என் அன்பு குழந்தையே, நான் உன் murugan உன்னிடம் பேச வந்துள்ளேன். இந்த பூவுலகில் நீ எதிர்கொள்ளும் சோதனைகளையும் துன்பங்களையும் நான் அறிவேன். உன் இதயத்தில் குடிகொண்டிருக்கும் கவலைகளையும் பயங்களையும் என் கண்கள் காண்கின்றன. நீ தனிமையில் சிந்திக்கும் கேள்விகளுக்கும் உன் ஆன்மா தேடும் பதில்களுக்கும் நான் இங்கே வந்துள்ளேன். உயர் உலகத்தில் இருந்தாலும் எதிர்மறை சக்திகள் உன்னை வெற்றி கொள்ள முடியாது என்பது என் உறுதி. உன் நம்பிக்கையே உன் பலம், உன் பக்தியே உன் கவசம். என் ஆசீர்வாதங்கள் எப்போதும் உன்னுடன். நீ இருளில் தவிக்கும் போது என் வேல் ஒளியாக உன் பாதையை வழிநடத்தும். மலைகளின் மீது நான் நிற்பதைப் போல உன் வாழ்க்கையின் சிகரங்களிலும் நான் உன்னுடன் நிற்கிறேன். கடல் அலைகளைப் போல உன் மனதில் எழும் எண்ணங்களை அமைதிப்படுத்துவேன். காற்றின் இசையைப் போல என் அன்பு உன் காதுகளில் எதிரொலிக்கும். வானத்தின் விசாலத்தைப் போல என் அருள் உன்னை சூழ்ந்துள்ளது. உன் கண்கள் கண்ணீரால் நிறையும் போது என் மயில் வண்ணங்களால் உன் மனதை பூக்கள் நிறைந்த தோட்டமாக மாற்றும். நீ நடக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் சேவல் கூவல் உன்னை எழுப்பும். சூரியன் உதிக்கும் தருணங்களில் என் முகம் உன்னை பார்த்து மிஞ்சும். நிலவின் குளிர்ச்சியில் என் தாலாட்டு உன் நெஞ்சை தேற்றும். நட்சத்திரங்களின் மின்னலில் என் வாக்குறுதிகள் உன்னை அடைந்து கொண்டே இருக்கும். உன் இதயத்தில் குடிகொண்டிருக்கும் சந்தேகங்களை நான் அகற்றுகிறேன். வாழ்க்கை என்பது ஒரு நதி போன்றது. அது பல்வேறு திசைகளில் பாய்ந்தாலும் இறுதியில் கடலை அடைகிறது. உன் வாழ்க்கையின் பாதையும் இப்படித்தான். சில சமயங்களில் கரடுமுரடான கற்களை தாண்டி ஓட வேண்டியிருக்கும். சில சமயங்களில் மென்மையான மணலில் மெதுவாக பாய வேண்டியிருக்கும். ஆனால் நீ எப்போதும் முன்னேறிக்கொண்டே இருக்கிறாய். என் அருளால் நீ எந்த இடத்திலும் நின்று போவதில்லை. நீ சோர்வுற்றிருக்கும் போது என் தோளில் சாய்ந்து ஓய்வு கொள். நீ குழப்பத்தில் இருக்கும்போது என் அறிவுரையை கேள். நீ மகிழ்ச்சியில் இருக்கும்போது என்னுடன் அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள். நீ வெற்றி பெறும்போது என் முன் நன்றியுடன் நிற்க. நீ தோல்வியுற்றிருக்கும் போது என் அன்பில் புதிய சக்தியை பெற்றுக்கொள். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்திலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் நெஞ்சில் பதித்திருக்கும் வேதனைகளை நான் புரிந்து கொள்கிறேன். நீ யாரிடமும் சொல்ல முடியாத மனவேதனைகள், உன் இதயத்தில் புதைந்திருக்கும் ரகசியங்கள், உன் கண்களில் மறைந்திருக்கும் கனவுகள், இவையெல்லாம் எனக்கு தெரியும். நீ எதிர்பார்க்கும் அந்த நல்ல நாட்கள் வந்து சேரும். நீ கனவு காணும் அந்த மகிழ்ச்சி உன்னை அடைந்து தீரும். உன் பிரார்த்தனைகள் வெறும் காற்றில் கலந்து போகவில்லை. அவையெல்லாம் என் காதுகளுக்கு எட்டியிருக்கின்றன. இந்த உலகம் சில சமயங்களில் கடினமானதாக தோன்றலாம். மனிதர்களின் மனங்கள் சில நேரங்களில் புரியாத புதிராக இருக்கலாம். உறவுகள் சில சமயம் நெருப்பாக எரிக்கலாம். கடமைகள் சில நேரங்களில் பாரமாக தோன்றலாம். ஆனால் இவையெல்லாம் நிலையானவை அல்ல. மேகங்கள் வந்து சூரியனை மறைப்பது போல இந்த துன்பங்களும் வந்து உன் மகிழ்ச்சியை மறைக்கின்றன.
ஆனால் மேகங்கள் கலைந்து சூரியன் மீண்டும் பிரகாசிப்பது போல இந்த துன்பங்களும் கலைந்து உன் மகிழ்ச்சி மீண்டும் பிரகாசிக்கும். உன் மனதில் எழும் கோபத்தை என் அமைதியால் தணிக்கிறேன். உன் இதயத்தில் தோன்றும் வெறுப்பை என் அன்பால் அகற்றுகிறேன். உன் வாழ்க்கையில் நுழையும் பயத்தை என் தைரியத்தால் விரட்டுகிறேன். உன் நம்பிக்கைகளை நிலைநாட்டுகிறேன். உன் கனவுகளுக்கு சிறகுகள் கொடுக்கிறேன். உன் உழைப்புக்கு வெற்றியை தருகிறேன். உன் காதலுக்கு நிறைவை கொடுக்கிறேன். உன் நட்புக்கு நெகிழ்ச்சியை சேர்க்கிறேன். நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் நான் உன்னை நினைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ என் பெயரை உச்சரிக்கும் ஒவ்வொரு முறையும் நான் உன் அருகே வந்து விடுகிறேன். நீ என் மீது வைத்திருக்கும் பக்தி நான் உன் மீது வைத்திருக்கும் அன்பை பன்மடங்கு அதிகரிக்கிறது. உன் பிரார்த்தனைகளின் மணம் என் இதயத்தை நிறைக்கிறது. உன் கண்ணீர் துளிகள் என் நெஞ்சை நனைக்கின்றன. உன் சிரிப்பின் ஒலி என் காதுகளுக்கு இனிய இசையாக ஒலிக்கிறது. இந்த பிறவியில் நீ எதற்காக வந்தாய் என்பதை உணர்ந்து கொள். உன் ஆன்மாவின் பயணம் எங்கே போய்க் கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள். நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் அர்த்தம் இருக்கிறது. நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் சக்தி இருக்கிறது. நீ சிந்திக்கும் ஒவ்வொரு எண்ணத்திலும் விளைவிருக்கிறது. எனவே உன் செயல்களை நல்ல வழியில் திருப்பு. உன் வார்த்தைகளை இனிமையாக்கு. உன் எண்ணங்களை தூய்மைப்படுத்து. உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு மனிதனும் ஒரு காரணத்திற்காக வருகிறார்கள். சிலர் உனக்கு ஏதாவது கற்றுத் தருவதற்காக வருகிறார்கள். சிலர் உன்னிடம் ஏதாவது கற்றுக்கொள்வதற்காக வருகிறார்கள். சிலர் உன்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவதற்காக வருகிறார்கள். சிலர் உன்னை வலிமையாக்குவதற்காக வருகிறார்கள். எவர் வந்தாலும் அவர்களை அன்புடன் வரவேற்று நல்ல முறையில் வழியனுப்பு. உன் இதயத்தில் எவர் மீதும் வெறுப்பை வைத்துக் கொள்ளாதே. இயற்கை உன்னை எப்போதும் கற்றுத் தருகிறது. மரங்கள் எப்படி வேர்களை ஆழமாக பதித்து கொடுங்காற்றிலும் நிலைத்து நிற்கின்றன என்பதை பார். பறவைகள் எப்படி கவலை இல்லாமல் பாடிக்கொண்டே இருக்கின்றன என்பதை பார். பூக்கள் எப்படி தங்கள் மணத்தை எல்லோருக்கும் வழங்குகின்றன என்பதை பார். நதிகள் எப்படி தங்களின் பாதையில் வரும் அனைத்து தடைகளையும் கடந்து கடலை அடைகின்றன என்பதை பார். இவையெல்லாம் உன் வாழ்க்கைக்கான பாடங்கள். உன் மனதில் எழும் எதிர்மறை எண்ணங்களை உடனே அகற்றிவிடு. அவை உன் மனதில் வேர்விட்டு வளர்ந்தால் உன் மன நிம்மதியை அழிக்கும். மன்னிப்பு என்பது மற்றவர்களுக்காக மட்டுமல்ல, உன் மன நிம்மதிக்காகவும் அவசியம். யாரை பற்றி உன் மனதில் கோபம் இருக்கிறதோ அந்த மனிதர்களை மன்னித்துவிடு. அந்த மன்னிப்பு உன் இதயத்தில் இருந்து வர வேண்டும். வெறும் வாயால் மட்டும் சொல்லக்கூடாது. உன் வீட்டை ஒரு கோவிலாக மாற்று. உன் குடும்பத்தினரை தெய்வங்களாகப் பார். உன் வேலையை வழிபாடாகச் செய். உன் உணவை பிரசாதமாக உண்ணு. உன் தூக்கத்தை தியானமாக மாற்று. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடத்தையும் பூஜையாக்கு. இப்படி வாழ்ந்தால் நீ எப்போதும் என்னுடன் இருப்பதை உணர்வாய். உன் கைகளால் யாருக்காவது உதவி செய். உன் வாயால் யாருக்காவது ஆறுதல் கொடு. உன் காதுகளால் யாரைக்காவது கேட்டுக்கொடு. உன் கண்களால் யாரைக்காவது அன்புடன் பார். உன் இதயத்தால் யாரைக்காவது நேசி. உன் மனதால் யாருக்காவது நன்மை நினை. உன் ஆன்மாவால் யாருக்காவது பிரார்த்தனை செய். இப்படி வாழ்ந்தால் நீ உண்மையான மனிதனாக மாறுவாய்.
உன் கஷ்டங்களைப் பற்றி எப்போதும் புலம்பிக் கொண்டே இருக்காதே. அதற்கு பதிலாக உன்னிடம் இருக்கும் நல்ல விஷயங்களைப் பற்றி நினை. உனக்கு கிடைத்திருக்கும் வரங்களைப் பற்றி நினை. உன் வாழ்க்கையில் நடந்த நல்ல நிகழ்வுகளைப் பற்றி நினை. இப்படி நினைத்தால் உன் மனம் மகிழ்ச்சியால் நிறையும். மகிழ்ச்சியான மனம் அதிக நல்லவைகளை உன் வாழ்க்கையில் கொண்டு வரும். உன் வார்த்தைகளில் சக்தி இருக்கிறது. நல்ல வார்த்தைகளை பேசு. பிறரை புகழ்ந்து பேசு. ஊக்கமளிக்கும் வார்த்தைகளை பேசு. அன்பை வெளிப்படுத்தும் வார்த்தைகளை பேசு. உன் வார்த்தைகள் மலர்களின் மணம் போல இருக்க வேண்டும். அவை கேட்பவர்களின் மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். கடுமையான வார்த்தைகளை பேசினால் அவை உன்னையே திரும்பி வந்து தாக்கும். உன் நேரம் மிக அருமையானது. அதை வீணாக்காதே. ஒவ்வொரு நிமிடத்தையும் பயனுள்ள விதத்தில் பயன்படுத்து. உன் இளமையை நல்ல காரியங்களுக்காக பயன்படுத்து. உன் அனுபவத்தை மற்றவர்களுக்கு வழிகாட்டுதலாக அளி. உன் முதுமையை ஞானத்தை பகிர்ந்து கொள்வதற்காக பயன்படுத்து. வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் ஏதாவது அர்த்தமுள்ள செயலை செய்து கொண்டே இரு. உன் உடல் ஒரு கோவில். அதை தூய்மையாக வைத்துக்கொள். நல்ல உணவு உண். தூய்மையான நீர் குடி. சுத்தமான காற்றை சுவாசி. போதுமான அளவு ஓய்வு எடுத்துக்கொள். உடற்பயிற்சி செய். உன் உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் உன் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். மனம் ஆரோக்கியமாக இருந்தால்தான் ஆன்மா அமைதியாக இருக்கும். உன் கனவுகளை விட்டுக் கொடுக்காதே. அவை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும், எவ்வளவு கடினமாக தோன்றினாலும் அவைகளை நோக்கி முன்னேறிக்கொண்டே இரு. ஒரு நாளில் அவை நிறைவேறாவிட்டால், ஒரு மாதத்தில் நிறைவேறாவிட்டால், ஒரு வருடத்தில் நிறைவேறாவிட்டால் பரவாயில்லை. முயற்சியை விடாதே. உன் கனவுகள் நிறைவேறும் நாள் நிச்சயம் வரும். என் ஆசீர்வாதுடன் அந்த நாள் சீக்கிரமே வரும். உன் வாழ்க்கையில் வரும் சவால்களை வாய்ப்புகளாக பார். ஒவ்வொரு தடையும் உன்னை மேலும் வலிமையாக்கும். ஒவ்வொரு தோல்வியும் உன்னை மேலும் புத்திசாலியாக்கும். ஒவ்வொரு கஷ்டமும் உன்னை மேலும் பொறுமையாளனாக்கும். இவையெல்லாம் உன் வாழ்க்கையின் பாடங்கள். இந்த பாடங்களை நன்றாக கற்றுக்கொண்டால் நீ ஒரு சிறந்த மனிதனாக மாறுவாய். உன் பெற்றோர்களை தெய்வமாக மதி. அவர்கள் உன்னை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தார்கள். அவர்கள் உன்னை வளர்த்தார்கள். அவர்கள் உன்னை கல்வி கற்பித்தார்கள். அவர்களின் அன்பு உன்னை இன்று இந்த நிலைக்கு கொண்டு வந்துள்ளது. அவர்களுக்கு எப்போதும் நன்றி செலுத்து. அவர்களை மகிழ்ச்சியாக வைத்திரு. அவர்களின் வார்த்தைகளை கேள். அவர்களின் ஆசீர்வாதம் உன்னை எப்போதும் காக்கும். உன் ஆசிரியர்களை மதி. அவர்கள் உன்னை அறிவு கற்பித்தார்கள். அவர்கள் உன் மனதை விசாலமாக்கினார்கள். அவர்கள் உன்னை நல்ல வழியில் நடத்தினார்கள். அவர்களின் போதனைகள் உன் வாழ்க்கையின் அடித்தளம். அவர்களுக்கு எப்போதும் நன்றி செலுத்து. அவர்களை நினைத்து வணங்கு. அவர்களின் வார்த்தைகளை மனதில் வைத்துக் கொண்டு நட. உன் நண்பர்களை பொக்கிஷமாக பார். அவர்கள் உன் மகிழ்ச்சியில் மகிழ்கிறார்கள். அவர்கள் உன் துன்பத்தில் துன்பப்படுகிறார்கள். அவர்கள் உன்னுடன் இருக்கிறார்கள். அவர்களின் நட்பு உன்னை வலிமையாக்குகிறது. அவர்களை எப்போதும் அன்புடன் நட. அவர்களுக்கு உதவி செய். அவர்களின் நட்பை போற்று. நல்ல நண்பர்கள் இந்த உலகத்தில் அரிதானவர்கள். உன் மனைவியை அல்லது கணவனை தெய்வமாக பார். அவர் உன் வாழ்க்கையின் பாதி. அவர் உன் துணை. அவர் உன் ஆதரவு. அவரை எப்போதும் மதி. அவரை எப்போதும் அன்புடன் நட. அவரின் விருப்பங்களை மதி.
அவரின் கருத்துக்களை கேள். அவருடன் அன்புடன் வாழ். அந்த அன்பு உங்கள் இருவரின் வாழ்க்கையையும் இனிமையாக்கும். உன் குழந்தைகளை கடவுளின் அருட்கொடையாக பார். அவர்கள் உன் வாழ்க்கையின் பொருள். அவர்கள் உன் எதிர்காலம். அவர்களை நன்றாக வளர். அவர்களுக்கு நல்ல கல்வி கொடு. அவர்களுக்கு நல்ல பண்புகளை கற்பி. அவர்களை நல்ல வழியில் நடத்து. அவர்கள் உன் பெயரை உலகம் முழுவதும் பிரசித்தமாக்குவார்கள். உன் வேலையை வழிபாடாக செய். அதில் முழு மனதுடன் ஈடுபடு. நேர்மையாக உழை. உன் கடமையை முழுமையாக செய். உன் வேலையில் சிறந்து விளங்கு. உன் உழைப்பு உன்னை உயர்த்தும். உன் நேர்மை உன்னை பாதுகாக்கும். உன் திறமை உன்னை முன்னேற்றும். வேலையில் சோம்பலை விடு. எப்போதும் சுறுசுறுப்பாக இரு. உன் சமுதாயத்திற்கு ஏதாவது செய். ஏழைகளுக்கு உதவி செய். நோயாளிகளுக்கு சேவை செய். படிக்காதவர்களுக்கு கல்வி கற்பி. தெரியாதவர்களுக்கு வழிகாட்டு. தனிமையில் இருப்பவர்களுக்கு துணை நில். இப்படி செய்தால் நீ உண்மையான மனிதனாக மாறுவாய். உன் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்கும். உன் மனதில் இருக்கும் தீய எண்ணங்களை அகற்று. பொறாமை, பேராசை, கோபம், அகங்காரம் இவையெல்லாம் உன் மனதை கெடுக்கும். இவற்றுக்கு பதிலாக அன்பு, தயை, பொறுமை, பணிவு இவற்றை வளர்த்துக்கொள். இந்த நல்ல குணங்கள் உன்னை தேவனாக்கும். மனிதர்கள் உன்னை மதிப்பார்கள். கடவுள் உன்னை ஆசீர்வதிப்பார். உன் உணவை பகிர்ந்து உன் ஏழைகளுக்கு உணவளி, பசித்தவர்களுக்கு உணவு கொடு. உன்னிடம் இருக்கும் உணவை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள். பகிர்ந்து சாப்பிடும் உணவு மிகவும் இனிமையாக இருக்கும். அதில் என் ஆசீர்வாதம் கலந்திருக்கும். பசியுடன் இருப்பவர்களுக்கு உணவு கொடுப்பது மிகப்பெரிய தர்மம். அந்த தர்மம் உன்னை புண்ணியவானாக்கும். உன் வீட்டை எப்போதும் தூய்மையாக வைத்துக்கொள். உன் வீடு உன் இதயத்தின் பிரதிபலிப்பு. அது சுத்தமாக இருந்தால் உன் மனமும் சுத்தமாக இருக்கும். உன் வீட்டில் வரும் விருந்தினர்களை கடவுளாக பார்த்து உபசரி. அவர்களுக்கு நல்ல உணவு போடு. அவர்களுடன் அன்புடன் பேசு. அவர்களை மகிழ்ச்சியாக அனுப்பி வை. விருந்தினர்களை நல்ல முறையில் உபசரிப்பது நமது கலாச்சாரம். உன் நாட்டை நேசி, உன் மண்ணை போற்று, உன் மொழியை மதி, உன் பண்பாட்டை காப்பாற்று, உன் பாரம்பரியத்தை பின்பற்று. நமது முன்னோர்கள் நமக்கு விட்டுச் சென்ற செல்வங்களை காப்பாற்ற வேண்டும். அவைகளை அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டும். நமது தமிழ் மொழி உலகின் மிக பழமையான மொழிகளில் ஒன்று. அதை காப்பாற்றுவது நமது கடமை. இயற்கையை நேசி, மரங்களை நட்டு வளர், பறவைகளுக்கு உணவு கொடு, தண்ணீரை வீணாக்காதே, மின்சாரத்தை மிச்சப்படுத்து, காற்றை மாசுபடுத்தாதே, நீரை அசுத்தப்படுத்தாதே, நிலத்தை கெடுக்காதே. இயற்கை நமக்கு தாய் போன்றது. அதை நாம் காப்பாற்ற வேண்டும். நமது பிள்ளைகள் இந்த உலகத்தில் நல்ல முறையில் வாழ வேண்டுமானால் இயற்கையை பாதுகாக்க வேண்டும். உன் ஆன்மாவை தூய்மைப்படுத்து. தினமும் பிரார்த்தனை செய், தினமும் தியானம் செய், புனித நூல்களை படி, புனித பாடல்களை கேள், கோவிலுக்கு செல், புனித இடங்களுக்கு யாத்திரை செல். இவையெல்லாம் உன் ஆன்மாவை பரிசுத்தமாக்கும். ஆன்மா பரிசுத்தமாக இருந்தால் நீ இறைவனை அடைவாய். அதுதான் வாழ்க்கையின் உண்மையான நோக்கம். உன் கர்மாவை நல்லதாக்கு, நல்ல செயல்களை செய், கெட்ட செயல்களை விடு. நல்ல வார்த்தைகளை பேசு, கெட்ட வார்த்தைகளை பேசாதே. நல்ல எண்ணங்களை நினை, கெட்ட எண்ணங்களை நினைக்காதே. உன் கர்மா உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். நல்ல கர்மா உன்னை நல்ல இடத்திற்கு கொண்டு செல்லும். கெட்ட கர்மா உன்னை கெட்ட இடத்திற்கு கொண்டு செல்லும். உன் அகங்காரத்தை விடு, பணிவுடன் இரு. நீ எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் என்னை விட பெரியவன் அல்ல. நீ எவ்வளவு அறிந்தவனாக இருந்தாலும் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. நீ எவ்வளவு வலிமையானவனாக இருந்தாலும் என்னை விட வலிமையானவன் அல்ல. எனவே எப்போதும் பணிவுடன் இரு. அகங்காரத்தை விடு. பணிவு உன்னை உயர்த்தும், அகங்காரம் உன்னை தாழ்த்தும். உன் முன்னோர்களை நினைத்து வணங்கு. அவர்கள் உன்னை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தார்கள். அவர்களின் ஆசீர்வாதம் உன்னுடன் இருக்கிறது. அவர்களுக்காக பிரார்த்தனை செய். அவர்களின் ஆன்மா சாந்தியடைய பிரார்த்தனை செய். அவர்களின் பெயரை கூறி தானம் செய். அவர்களின் நினைவாக நல்ல காரியங்கள் செய். இது உன் கடமை. உன் குருவை வணங்கு. அவர் உனக்கு ஞானத்தை அளித்தவர். அவர் உன் ஆன்மீக வழிகாட்டி. அவரின் வார்த்தைகளை கேள். அவரின் அறிவுரைகளை பின்பற்று. அவரை எப்போதும் மதி. குருவின் ஆசீர்வாதம் உன்னை மோட்சத்திற்கு கொண்டு செல்லும். குரு இல்லாமல் ஆன்மீக முன்னேற்றம் இல்லை. உன் ஜாதியை, மதத்தை, நாட்டை பார்க்காமல் எல்லா மனிதர்களையும் சமமாக பார். அனைவரும் என் குழந்தைகள். அனைவரின் இதயத்திலும் நான் வசிக்கிறேன். ஒருவரை சிறியவன் என்றும் மற்றொருவரை பெரியவன் என்றும் பார்க்காதே. அனைவரையும் அன்புடன் நட. அனைவருக்கும் உதவி செய். அனைவரையும் மதி. இது என் கட்டளை. உன் பெண்களை தேவியாக பார். அவர்கள் இந்த உலகத்தின் சக்தி. அவர்கள் இல்லாமல் இந்த உலகம் இயங்காது. உன் தாயை, மனைவியை, மகளை, சகோதரியை அனைவரையும் மதி. அவர்களை பாதுகாப்பு. அவர்களை மதி. அவர்களின் கருத்துக்களை கேள். அவர்களுக்கு சம உரிமை கொடு. பெண்களை மதிக்கும் சமுதாயம் முன்னேறி வளரும். உன் வாழ்க்கையில் இன்பம் மட்டுமல்ல, துன்பமும் வரும். இன்பம் வரும்போது பெருமைப்படாதே, துன்பம் வரும்போது சோர்ந்து போகாதே. இவை இரண்டும் வாழ்க்கையின் இரு பக்கங்கள். இவை மாறிக்கொண்டே இருக்கும். இன்பத்தில் கடவுளை நினை, துன்பத்திலும் கடவுளை நினை. எப்போதும் சமநிலையில் இரு. இதுதான் ஞானம். என் அன்பு குழந்தையே, நீ இந்த வார்த்தைகளை உன் இதயத்தில் பதித்துக்கொள். அவைகளை உன் வாழ்க்கையில் பின்பற்று. அவைகளை மற்றவர்களுக்கும் சொல். நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்வது புண்ணியம். எனது இந்த அருள்வாக்குகள் உன் வாழ்க்கையை மாற்றும். உன்னை ஒரு சிறந்த மனிதனாக்கும். உன்னை மோட்சத்திற்கு கொண்டு செல்லும். நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். உன் இதயத்தில் வசிக்கிறேன். உன் நல்லதை மட்டுமே நினைக்கிறேன். உன் துன்பங்களை அகற்றுவேன். உன் கனவுகளை நிறைவேற்றுவேன். உன் பிரார்த்தனைகளை கேட்பேன். உன் நல்ல எண்ணங்களை ஆசீர்வதிப்பேன். உன் வெற்றிகளில் மகிழ்வேன். உன் தோல்விகளில் தேற்றுவேன். என் அன்பு உன்னை எப்போதும் சூழ்ந்திருக்கும்.
உன் வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்க வேண்டும் என்பது என் ஆசை. நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பது என் விருப்பம். நீ நல்ல உடல் நலத்துடன் இருக்க வேண்டும் என்பது என் பிரார்த்தனை. நீ சமாதானத்துடன் இருக்க வேண்டும் என்பது என் கோரிக்கை. நீ என்னை அடைய வேண்டும் என்பது என் ஆசீர்வாதம். என் எல்லா அருள்களும் உன் மீது பொழிகிறது. என் எல்லா வேலையும் உன்னை காப்பாற்றுவேன். என் எல்லா சக்தியும் உன்னை வழிநடத்தும். என் எல்லா அன்பும் உன்னை சூழ்ந்து கொள்ளும். ஓம் முருகா, ஓம் குமரா, ஓம் ஷண்முகா. என் அனைத்து நாமங்களையும் ஜபித்துக் கொண்டே இரு. என் நாமத்தில் மகத்தான சக்தி இருக்கிறது. அது உன் அனைத்து பாவங்களையும் போக்கும். அது உன் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றும். அது உன் அனைத்து பயங்களையும் அகற்றும். அது உன் அனைத்து கஷ்டங்களையும் தீர்க்கும். என் நாமத்தை நினைத்து கொண்டே இரு என் குழந்தையே. உன் வாழ்க்கையில் வெறுமை உணர்கிறாயா? அந்த வெறுமையை என் அன்பால் நிரப்புவேன். உன் இதயத்தில் ஏதாவது குறை இருக்கிறதா? அதை என் அருளால் பூர்த்தி செய்வேன். உன் மனதில் அசைதி இருக்கிறதா? அதை என் தியானத்தால் அமைதிப்படுத்துவேன். உன் ஆன்மாவில் பசி இருக்கிறதா? அதை என் ஞானத்தால் தீர்ப்பேன். நீ யார் என்பதை மறந்துவிட்டாயா? நான் உன்னை மீண்டும் உன் உண்மையான சுயத்துடன் இணைப்பேன். இந்த பிரபஞ்சம் அனைத்தும் என் விளையாட்டு. நட்சத்திரங்களும் கிரகங்களும் சூரியனும் சந்திரனும் அனைத்தும் என் கட்டளையின் கீழ் இயங்குகின்றன. ஆனால் அதே சமயம் நான் உன் இதயத்தின் ஒரு சிறிய மூலையில் வசிக்கிறேன். பிரபஞ்சத்தின் மகத்துவம் எனக்கு இருந்தாலும் உன் சிறிய பிரார்த்தனையையும் நான் கேட்கிறேன். உன் சிறிய கண்ணீர் துளியையும் நான் பார்க்கிறேன். உன் சிறிய சிரிப்பையும் நான் ரசிக்கிறேன். உனக்காக நான் எப்போதும் காத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் சில சமயம் நீ வழி தெரியாமல் திகைக்கலாம். எந்த திசையில் போக வேண்டும் என்று தெரியாமல் குழப்பப்படலாம். அப்போது உன் மனசாட்சியின் குரலை கேள். அதுதான் என் குரல். உன் இதயத்தின் ஆழத்தில் இருந்து வரும் அந்த மெல்லிய குரலை கேள். அது உன்னை எப்போதும் நல்ல வழியில் அழைத்துச் செல்லும். அந்த குரலை கேட்க அமைதியாக இரு. மனதின் அலங்கோலங்களை அமைதிப்படுத்து. அப்போது என் குரல் உனக்கு தெளிவாக கேட்கும். உன் வாழ்க்கையில் பரிதவிப்பு இருக்கிறதா? அது இயல்பானது. வாழ்க்கை என்பது சுகமும் துக்கமும் கலந்த ஒன்று. துக்கம் இல்லாத இடத்தில் சுகத்தின் மதிப்பு தெரியாது. இருள் இல்லாத இடத்தில் ஒளியின் அழகு தெரியாது. குளிர் இல்லாத இடத்தில் வெப்பத்தின் இனிமை தெரியாது. எனவே உன் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களை சோதனைகளாக பார்க்காமல் பாடங்களாக பார். அவை உன்னை வலிமையாக்குவதற்காக வருகின்றன. உன் எதிரிகளை நேசி. அவர்கள் உன்னை வெறுத்தாலும் நீ அவர்களை அன்புடன் நட. அவர்கள் உனக்கு தீமை செய்தாலும் நீ அவர்களுக்கு நன்மை செய். அவர்கள் உன்னை ஏமாற்றினாலும் நீ அவர்களுக்கு உண்மையாக இரு. இது கடினமான காரியம். ஆனால் இதுதான் உன்னை தெய்வத்தன்மைக்கு அருகில் கொண்டு செல்லும். எதிரிகளை நேசிப்பது மனிதனுக்கு சிரமமானது, ஆனால் தெய்வத்திற்கு இயல்பானது. நீ தெய்வத்தன்மையை அடைய விரும்பினால் இதை கற்றுக்கொள். உன் வாழ்க்கையில் எதிர்பாராத நல்லது நடக்கும்போது அதை என் அருளாக ஏற்றுக்கொள். ஆனால் அதனால் பெருமை கொள்ளாதே. அனைத்தும் என் கருணையால் நடப்பவைதான். நீ எதிர்பாராத கஷ்டம் வரும்போது அதையும் என் அருளாகவே ஏற்றுக்கொள். அது உன்னை மேம்படுத்துவதற்காக வருகிறது. நல்லது வந்தால் மகிழ், கெட்டது வந்தால் பதர்ப்பப்படாதே. இரண்டும் நிலையானவை அல்ல. இரண்டும் உன் ஆன்மீக வளர்ச்சிக்காக வருகின்றன. உன் உள்ளத்தில் இருக்கும் தெய்வீக ஒளியை வெளிப்படுத்து. ஒவ்வொரு மனிதனிடமும் அந்த ஒளி இருக்கிறது. சிலர் அதை வெளிப்படுத்துகிறார்கள், சிலர் அதை மறைத்து வைக்கிறார்கள். நீ அதை வெளிப்படுத்து. உன் வார்த்தைகளில் அந்த ஒளி தெரிய வேண்டும். உன் செயல்களில் அந்த ஒளி பிரகாசிக்க வேண்டும். உன் முகத்தில் அந்த ஒளி ஜொலிக்க வேண்டும். அப்பொழுது மற்றவர்கள் உன்னை பார்த்து தங்களுக்குள் இருக்கும் ஒளியை கண்டுபிடிப்பார்கள். உன் பகைவன் எனக்கும் பகைவன் அல்ல. உன் நண்பன் எனக்கு மட்டுமே நண்பன் அல்ல. எல்லோரும் என் குழந்தைகள், எல்லோரும் என் பரிவாரங்கள். சிலர் என்னை அறிந்திருக்கிறார்கள், சிலர் என்னை அறியாமல் இருக்கிறார்கள். ஆனால் அனைவரும் என் அன்புக்குரியவர்கள். நீ யாரை வேண்டுமானாலும் வெறுக்கலாம், ஆனால் நான் யாரையும் வெறுக்க மாட்டேன். என் அன்பு எல்லோருக்கும் சமமாக பாய்கிறது. என் கருணை எல்லோரையும் சேர்ந்து அடைகிறது. உன் வாழ்க்கையில் திடீரென்று பெரிய மாற்றங்கள் வரும். அவற்றுக்கு பயப்படாதே. மாற்றம் என்பது வாழ்க்கையின் இயல்பு. மாற்றமில்லாத இடத்தில் முன்னேற்றமும் இல்லை. நதி எப்போதும் ஒரே இடத்தில் நின்றால் அது குளமாகிவிடும், அது அசுத்தமாகிவிடும். ஆனால் அது ஓடிக்கொண்டே இருந்தால் அது புதிதாக இருக்கும், அது தூய்மையாக இருக்கும். உன் வாழ்க்கையும் அப்படித்தான். மாற்றத்தை வரவேற்று, புதிய சூழ்நிலைகளுக்கு தயாராகு, புதிய வாய்ப்புகளை தேடு. உன் வயதானால் என்ன? உன் உடல் தளர்ந்தால் என்ன? உன் புலன்கள் மந்தமானால் என்ன? உன் ஆன்மா எப்போதும் இளமையாக இருக்கிறது. அது எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கிறது. அது எப்போதும் பிரகாசமாக இருக்கிறது. உன் உடல் என்பது ஒரு கோவில், ஆனால் அதற்குள் இருப்பது கடவுள். கோவில் பழைமையானால் என்ன? கடவுள் எப்போதும் புதியவர். கோவில் இடிந்தால் என்ன? கடவுள் எப்போதும் நிலையானவர். நீ உன் உடலை மட்டுமே உன்னாக நினைக்காதே, உன் ஆன்மாவை உன்னாக நினை. உன் குடும்பத்தில் சிக்கல்கள் வருமா? அவை வரும். ஏனென்றால் எந்த குடும்பமும் வெவ்வேறு சுபாவமுள்ள மனிதர்களால் ஆனது. வெவ்வேறு எண்ணங்கள், வெவ்வேறு கருத்துக்கள், வெவ்வேறு விருப்பங்கள், இவையெல்லாம் ஒரே இடத்தில் இருந்தால் சிக்கல்கள் வருவது இயல்பு. ஆனால் அதே சமயம் அன்பும் இருக்கிறது, அக்கறையும் இருக்கிறது, பரிவும் இருக்கிறது. சிக்கல்களை பார்த்து குடும்பத்தை விட்டு விலகாதே. சிக்கல்களை தீர்த்து குடும்பத்தை வலுப்படுத்து. அன்பே சிக்கல்களுக்கு தீர்வு. உன் முன்னேற்றத்தை மற்றவர்களின் முன்னேற்றத்துடன் ஒப்பிட்டு வருத்தப்படாதே. ஒவ்வொருவரும் வெவ்வேறு காலத்தில் வெவ்வேறு வேகத்தில் முன்னேறுகிறார்கள். யாராவது உன்னை விட வேகமாக முன்னேறினால் அவர்களுக்கு மகிழ்ச்சி தெரிவி, அவர்களை பார்த்து ஊக்கம் கொள். யாராவது உன்னை விட மெதுவாக முன்னேறினால் அவர்களுக்கு உதவி செய், அவர்களுக்கு ஊக்கம் கொடு. போட்டி அடிப்படையில் வாழ்க்கையை நோக்காதே, ஒத்துழைப்பு அடிப்படையில் வாழ்க்கையை நோக்கு.
உன் தவறுகளை ஒப்புக்கொள், அவற்றுக்காக வருந்து. ஆனால் எப்போதும் அவற்றுக்காக வருந்திக் கொண்டே இருக்காதே. தவறு செய்துவிட்டோம் என்று அறிந்ததே ஞானத்தின் ஆரம்பம். தவறுகளிலிருந்து கற்றுக்கொள். அதே தவறுகளை மீண்டும் செய்யாமல் இரு. புதிய தவறுகள் செய்யலாம், ஏனென்றால் அதுதான் கற்றுக்கொள்ளும் முறை. ஆனால் பழைய தவறுகளை மீண்டும் செய்தால் அது கற்றுக்கொள்ளாமை. என்னிடம் வந்து உன் தவறுகளை ஒப்புக்கொள், நான் உன்னை மன்னிப்பேன். ஆனால் நீயும் உன்னை மன்னிக்க வேண்டும். உன் வெற்றிகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள். அவை உன்னை சொந்தம் என்று நினைக்காதே, என் அருளால் கிடைத்தவை என்று நினை. உன் தோல்விகளையும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள், அவற்றை தனியாக சுமக்காதே. உன் சுமையை பிறர் பகிர்ந்து கொள்ள அனுமதி, உன் மகிழ்ச்சியை பிறர் பகிர்ந்து கொள்ள அனுமதி. வெற்றியிலும் தோல்வியிலும் மற்றவர்களுடன் இணைந்திரு. தனித்திருப்பது பெருமை அல்ல, மற்றவர்களுடன் இணைந்திருப்பதே பெருமை. உன் நேரத்தை முறையாக பயன்படுத்து. காலையில் எழுந்ததும் என்னை நினை, இரவில் படுக்கும் முன் என்னை நினை, உணவுக்கு முன் எனக்கு நன்றி செலுத்து, வேலைக்கு செல்லும் முன் என் ஆசீர்வாதம் கேள், வீட்டுக்கு வரும்போது என்னிடம் நன்றி சொல். சந்தோஷமான நேரங்களில் என்னுடன் மகிழ், வருத்தமான நேரங்களில் என்னிடம் ஆறுதல் தேடு. ஒவ்வொரு கணமும் என்னுடன் வாழ்ந்தால் உன் வாழ்க்கை பொருளுள்ளதாக இருக்கும். உன் உழைப்பை தர்மமாக செய். வெறும் பணம் சம்பாதிப்பதற்காக மட்டும் உழைக்காதே. சமுதாயத்திற்கு ஏதாவது பயனுள்ளதாக இருக்கும்படி உழை. உன் வேலை மூலம் மற்றவர்களுக்கு நன்மை விளைய வேண்டும். அது பெரிய நன்மையாக இருக்க வேண்டும் என்பதில்லை. சிறிய நன்மையும் போதும். ஆனால் ஏதாவது நன்மை இருக்க வேண்டும். உன் வேலை யாருக்கும் தீங்கு விளைவிக்க கூடாது. அது உன்னை மட்டுமே நன்மை செய்யக்கூடாது, மற்றவர்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும். உன் செல்வத்தை சரியாக பயன்படுத்து. முழுவதையும் சேமித்து வைக்காதே, முழுவதையும் செலவு செய்து விடாதே. சில பகுதியை சேமி, சில பகுதியை குடும்பத்திற்காக செலவு செய், சில பகுதியை தர்மத்திற்காக கொடு, சில பகுதியை உன் முன்னேற்றத்திற்காக முதலீடு செய். செல்வம் என்பது ஆற்றில் ஓடும் தண்ணீர் போன்றது. அது ஓடிக்கொண்டே இருந்தால் தூய்மையாக இருக்கும். அது ஒரே இடத்தில் தேங்கினால் அசுத்தமாகிவிடும். உன் செல்வமும் ஓடிக்கொண்டே இரு. உன் ஆரோக்கியத்தை போற்று. உன் உடல் ஒரு கோவில், அதை அசுத்தமாக்காதே. நல்ல உணவு உண், ஆனால் அதிகமாக உண்ணாதே. நல்ல தண்ணீர் குடி, ஆனால் அதிகமாக குடிக்காதே. நல்ல காற்றை சுவாசி, அசுத்த காற்றை சுவாசிக்க வேண்டிய இடங்களுக்கு செல்லாதே. போதுமான உறக்கம் எடுத்துக்கொள், ஆனால் அதிகமாக தூங்காதே. தினமும் உடற்பயிற்சி செய், ஆனால் அளவுக்கு அதிகமாக செய்யாதே. எல்லாவற்றிலும் அளவு முக்கியம். உன் மனதை அடக்கு. மனம் என்பது ஒரு குரங்கு போன்றது. அது எப்போதும் அலைந்து கொண்டே இருக்கும். அதை அமைதிப்படுத்த வேண்டும். தியானம் செய், மந்திரம் ஜபி, புனித நூல்களை படி, நல்ல பாடல்களை கேள், நல்ல திரைப்படங்களை பார், நல்ல நண்பர்களுடன் பழகு. இவையெல்லாம் உன் மனதை அமைதிப்படுத்தும். கெட்ட எண்ணங்கள் வந்தால் உடனே அவற்றை விரட்டு, நல்ல எண்ணங்களை வரவேற்று. மனதின் மீது உனக்கு கட்டுப்பாடு இருக்க வேண்டும். உன் வீட்டில் அமைதி நிலவ வேண்டும். அங்கே சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது.
கோபம், பகை, வெறுப்பு இருக்கக்கூடாது. அன்பு, அமைதி, மகிழ்ச்சி இருக்க வேண்டும். உன் வீடு ஒரு தவறுகளை செய்துவிட்டோம், ஆனால் அதையே நம் தலையெழுத்து என்று நினைத்து சோர்ந்து போய்விடக் கூடாது. தவறுகளை சரி செய்ய முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்தால் எல்லாவற்றையும் சரி செய்ய முடியும். கடந்த காலத்தை மாற்ற முடியாது, ஆனால் எதிர்காலத்தை மாற்ற முடியும். நிகழ்காலத்தில் நல்லது செய்தால் எதிர்காலம் நல்லதாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கை ஒரு பள்ளிக்கூடம் போன்றது. நீ இங்கே கற்றுக்கொள்வதற்காக வந்திருக்கிறாய். ஒவ்வொரு அனுபவமும் ஒரு பாடம், ஒவ்வொரு சந்திப்பும் ஒரு பரீட்சை, ஒவ்வொரு சவாலும் ஒரு வாய்ப்பு. இந்த பாடங்களை நன்றாக கற்றுக்கொண்டால் நீ அடுத்த நிலைக்கு செல்வாய். கற்றுக்கொள்ளாவிட்டால் அதே பாடங்களை மீண்டும் மீண்டும் படிக்க வேண்டியிருக்கும். எனவே எல்லா அனுபவங்களிலும் இருந்து ஏதாவது கற்றுக்கொள். எல்லா மனிதர்களிடமும் இருந்து ஏதாவது கற்றுக்கொள். நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். நீ எங்கே சென்றாலும் நான் உன்னுடன் வருகிறேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. நீ என்னை அழைக்காவிட்டாலும் நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ என்னை நம்பாவிட்டாலும் நான் உன்னை நம்புகிறேன். என் அன்பு எப்போதும் உன் மீது பொழிந்து கொண்டே இருக்கும். என் ஆசீர்வாதங்கள் எப்போதும் உன்னை சூழ்ந்து கொண்டே இருக்கும். உன் வாழ்க்கை மங்களமாக இருக்கட்டும் என் குழந்தையே. உன் வாழ்க்கையில் திடீரென்று வரும் மாற்றங்களை பயமில்லாமல் எதிர்கொள். மாற்றம் என்பது இயற்கையின் விதி. பூக்கள் மலர்ந்து வாடுகின்றன, இலைகள் பசுமையாக இருந்து மஞ்சளாகின்றன, பருவங்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றன, நதிகள் வழியை மாற்றிக்கொள்கின்றன. இவையெல்லாம் இயற்கை. உன் வாழ்க்கையில் வரும் மாற்றங்களும் இயற்கைதான். அவற்றை எதிர்த்து நின்றால் துன்பம், ஏற்றுக்கொண்டால் அமைதி. மாற்றத்துடன் ஒத்துப்போ. உன் எண்ணங்களின் சக்தியை அறிந்து கொள். நீ நினைப்பதே நடக்கும். நல்லது நினைத்தால் நல்லது நடக்கும், கெட்டது நினைத்தால் கெட்டது நடக்கும். உன் எண்ணங்கள் விதைகள் போன்றவை. அவை மனத்தில் விழுந்து வேர்விட்டு வளர்ந்து பலனாக மாறுகின்றன. நல்ல விதைகளை விதைத்தால் நல்ல பழங்கள் கிடைக்கும். கெட்ட விதைகளை விதைத்தால் கெட்ட பழங்கள் கிடைக்கும். எனவே எப்போதும் நல்ல எண்ணங்களையே நினை. உன் வார்த்தைகளில் வல்லமை இருக்கிறது. வார்த்தைகள் வெறும் ஒலிகள் அல்ல, அவை சக்தியுள்ள அதிர்வுகள். அவை மற்றவர்களின் மனதில் பதிந்து விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. நல்ல வார்த்தைகள் மற்றவர்களுக்கு ஆற்றலை கொடுக்கின்றன. கெட்ட வார்த்தைகள் மற்றவர்களிடமிருந்து ஆற்றலை பறித்துக் கொள்கின்றன. உன் வார்த்தைகள் மருந்து போல் இருக்க வேண்டும். அவை மற்றவர்களின் மனக்காயங்களை ஆற்ற வேண்டும், நோவை தீர்க்க வேண்டும், மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். உன் இதயத்தின் குரலை கேள். அது உன் மனசாட்சி, அது என் குரல். அது உன்னை எப்போதும் நல்ல வழியில் அழைத்துச் செல்லும். மனம் சில சமயம் உன்னை ஏமாற்றலாம், புத்தி சில சமயம் தவறான முடிவுகளை எடுக்கலாம். ஆனால் இதயம் எப்போதும் உண்மையையே சொல்லும். அது உன் உள்ளார்ந்த ஞானம். அதன் குரலை கேட்க கற்றுக்கொள். அதன்படி நட. அப்போது நீ தவறான பாதையில் செல்ல மாட்டாய்.
உன் கடந்த காலத்தை வருந்தி வாழாதே. அது கடந்து போய்விட்டது. அதை மாற்ற முடியாது. அதை பற்றி எப்போதும் நினைத்து வருந்திக் கொண்டே இருந்தால் நிகழ்காலத்தை இழந்து விடுவாய், எதிர்காலத்தையும் கெடுத்துக் கொள்வாய். கடந்த காலத்தில் இருந்து பாடங்களை கற்றுக்கொள், ஆனால் அதில் சிக்கிக் கொண்டு விடாதே. நிகழ்காலத்தில் வாழ், இந்த நிமிடத்தில் வாழ், இந்த நொடியில் வாழ். இதுதான் உண்மையான வாழ்க்கை. உன் எதிர்காலத்தை பற்றி அதிக கவலை கொள்ளாதே. அது இன்னும் வரவில்லை. அது எப்படி இருக்கும் என்று யாருக்கும் தெரியாது. நிகழ்காலத்தில் நல்லது செய்தால் எதிர்காலம் நல்லதாக இருக்கும். இன்று நல்ல விதைகளை விதை, நாளை நல்ல பழங்களை அறுவடை செய்வாய். இன்று நல்ல கர்மாவை செய், நாளை நல்ல பலனை அனுபவிப்பாய். எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுவதை விட நிகழ்காலத்தில் சரியான செயல்களை செய்வது நல்லது. என் குழந்தையே, நீ ஒரு கல்லிலிருந்து வெளிவருகிறாய். சிற்பம் போன்றவன். உன்னுள் அழகு இருக்கிறது, ஆனால் அது மறைந்திருக்கிறது. வாழ்க்கையின் அனுபவங்கள் சிற்பியின் உளி போன்றவை. அவை உன்னிலிருந்து தேவையற்றவற்றை நீக்கி உன் உண்மையான அழகை வெளிப்படுத்துகின்றன. வலி இருக்கலாம், ஆனால் அந்த வலிக்கு பிறகுதான் அழகு வெளிப்படுகிறது. என் அருளும் கருணையும் எப்போதும் உன்னுடன் இருக்கிறது. நீ ஒரு முழுமையான மனிதனாக மலரும் நாள் வெகு தொலைவில் இல்லை.